ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிற ரெசிபி பார்த்தோன்னா oats வச்சு தோசை ஊற்ற போகிறோம். oats செல்லான்ட்டு. இதுக்கு 1 கப் அளவுக்கு oats எடுத்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இது இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுற தோசை. இது வெயிட் லாஸ்க்காக இது ரெசிபி ரெடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு ரவா, பச்சை மிளகாய் 2, இஞ்சி 2 பீஸ் எடுத்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கிறேன், 1/4 டேபிள் ஸ்பூன். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தோசை மாவு அளவுக்கு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் உள்ள மீதம் உள்ளதையும் தண்ணி ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கிட்டு இப்போ இந்த அளவுக்கு இப்படி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதோட அதை கொஞ்சம் ரெஸ்ட்டில் விட்டுருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் விட்டுட்டு இப்போ ஊற்ற போகிறப்போ நல்லா பொடியாக கட் பண்ணின வெங்காயம், ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம், தக்காளி பாதி அளவுக்கு, அப்புறம் கொத்தமல்லி அளவு பொடியாக கட் பண்ணி கொத்தமல்லி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த தோசைக்கல்லை விட்டு ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெடி பண்ணியாச்சு oats எல்லாம்.
ஒரு 10 மினிட்ஸில் இப்போ இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற ரெசிபி இது. வீடியோ லைக் பண்ணிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.